என்ன மாப்பிள்ள, வேலையெல்லாம் எப்படி போகுது? ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா? ஆல் is good மாமா, எல்லாமே ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாரும் நல்லா இருக்கும். உங்களோட ஒர்க் எப்படி போகுது?
ஆ, நல்லா தான் போயிட்டுருக்கு.
என்ன நல்லா போகுது மாமா? இது வில்லேஜ் சைடில் அவ்வளோ பிஸ்னஸ்லாம் நல்லா நடக்காது. நீங்கள் சிட்டிக்கு வந்துருங்களேன். அங்கே வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நல்லாவே இருக்கும்.
ஆமாம், இவன் அப்படியே சிட்டியில இருந்து ரொம்ப கிழிச்சிட்டான். இவனை பற்றி நமக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கான். ஆ, பரவாயில்ல மாப்பிள்ள, இங்கேயே எல்லாமே சௌகரியமாக தான் இருக்குது, இதுவே போதும்.
Then your wish மாமா.
இந்த பிள்ளை எங்க தான் போகுதுங்கன்னே தெரியல. திருவிழாக்கு வராளுக, மறுபடியும் எப்ப வீட்டுக்கு வராளுங்கன்னே தெரியல. நம்ம கண்ணு முன்னாடியே இருக்க மாட்டேன்றாளுங்க, எங்கன்னா போயிடுறாளுங்க. எல்லாம் ஒன்றா கடை எதுனா சுற்றி பார்த்துட்டு இருப்பாங்கக்கா, வந்துருவாங்க. என்ன சித்தி, இங்கே இருக்க கடையில் இருக்க பொருள்லாம் ரொம்ப சீப்பாக இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணால் அவ்வளோ நல்லா இருக்காது, குவாலிட்டியாக இருக்காது, அலர்ஜிஸ் வரும். அதுக்கு பதிலாக அழகாக எங்கன்னா மாலில் போய் வாங்கிக்கலாம்ல, கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் நல்லா இருக்கும்ல. இவளுங்க சும்மா வாங்கதாம்மா செய்வாளுங்க, ஆனால் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாளுங்க. எல்லாம் தண்ட செலவு, சொன்னால் கேட்கவே மாட்டாளுங்க. ஏக்கா, இன்னைக்கு நைட்டு தெருக்கூத்து வச்சுருக்காங்க, போய் பார்க்கலாமா? பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு போகலாங்க்கா, கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலாம். தெருக்கூத்தா? வருஷம் வருஷம் வச்சுட்டு தான் இருக்காங்க, அவங்க வெடிய வெடிய நடத்துவாங்களே. அங்கே போயிட்டு கண்ணு முழிச்சிட்டு இருக்க முடியாது முப்பாத்தா. நாளைக்கு காலையில் பால் குடம் வேற எடுக்கணும்ல. ஆமாக்கா, நம்ம வெடிய வெடிய உட்கார வேண்டாம், சும்மா போவோம். அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு வந்துடலாம் வீட்டுக்கு. வருஷம் வருஷம் வைக்கிறாங்க, நம்ம போனதே கிடையாது. இந்த வருஷம் போய் பார்ப்போமே. வாட் சித்தி, என்ன சித்தி சொல்கிறீங்க? இப்போல்லாம் எவ்வளவோ டெவலப் ஆயிடுச்சு. சீரியல்ஸ், வெப் சீரிஸ் எல்லாமே ஃபோன்லேயே வருது. இன்னும் இந்த மாதிரி தெருக்கூத்தெல்லாம் எதுக்கு வச்சுட்டு இருக்காங்களோ? அதுக்கு பதிலாக வேற எதுனா வைக்கலாம்ல. என்ன லல்லி இப்படி சொல்லிட்ட? இந்த தெருக்கூத்து, கரகாட்டம் இதெல்லாம் நாட்டுப்புற கலைகள்மா. நம்ம தான் அவங்கள ஊக்கப்படுத்தணும். இந்த மாதிரி திருவிழா நேரங்களில் தான் அவங்களுக்கு வருமானமே இருக்குது. இந்த கரகாட்டம் ஆடுறவங்க, பொய்க்கால் குதிரை, இதெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருந்தப்போ அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஆனால் இப்போது அவ்வளவோ எங்கேயுமே கிடையாது. இப்போ நம்ம அவங்கள ஊக்கப்படுத்த படுத்த தான் அந்த கலைகள் இன்னும் சாகாமல் இருக்கும். ஆயிரம் தான் டிவி, செல்ஃபோனு எல்லாமே வந்துட்டாலும் அந்த காலத்துலேருந்து இருக்கிறது இதுதானம்மா. நீ சொல்கிற இந்த சினிமா, சீரியலு இதெல்லாம் ஏற்கனவே ஷூட் பண்ணி வச்சுட்டு நமக்கு போட்டு காட்டுறாங்க. ஆனால் இந்த நாட்டுப்புற கலைஞர்கள் பண்ணுற இந்த நிகழ்ச்சிகள்லாம் நம்ம முன்னாடி நேரடியாக காட்டுறாங்க. இதில் ஒரு சின்ன தவறு பண்ணிட்டா கூட அவங்களுடைய பேர் கெட்டு போயிடும். அப்போ அதில் அவங்க எந்த அளவுக்கு முழு ஈடுபாடோடு பண்ணுறாங்க, அதெல்லாம் நம்ம பாராட்டணுமா, ஊக்குவிக்கணும். இந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஆமாம் லல்லி, நம்ம என்னதான் அட்வான்ஸாக போனாலுமே இன்னும் இந்த மாதிரி கலைகள்லாம் நம்ம நாட்டில் இருக்குது, நம்ம மண்ணில் இருக்குன்னா அது இந்த மாதிரி நாட்டுப்புற கலைஞர்களால் மட்டும்தான். அவங்கள நம்ம வந்து ஊக்குவிக்கணும்.
இல்லை சித்தி, நான் குறைலாம் எதுவும் சொல்லலை, ஜஸ்ட் சும்மா சொன்னேன், இன்னும் இதெல்லாம் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி எனக்கும் பிடிக்கும் தான். போகலாம், இன்னைக்கு நைட் போய் பார்க்கலாம்.
என்ன என்ன மம்மிஸ் எல்லாம் கூட்டமா உட்காந்து பேசிட்டு இருக்கீங்க?
ஏய் வாங்கடி, எங்கடி போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? ஐயோ சித்தி, நாங்கள் சும்மா திருவிழாவில் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். நிறைய கடைங்கள்லாம் இருந்ததில்ல, அதனால சும்மா என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சும்மா பார்த்தோம்.
ஆமாம்மா, சும்மா சுத்தி தான் பார்த்தோம். இப்படி நைட் நேரத்துல தனியா சுத்தாதீங்க பிள்ளைங்களா. நீங்க இன்னும் சின்ன பிள்ளைங்க கிடையாது, சரியா? வளர்ந்துட்டீங்க. இந்த மாதிரி தனியா சுத்திட்டு இருக்காதீங்க. ஐயோ பெரியம்மா, நாங்க எங்க தனியா சுத்திட்டு இருந்தோம்? நாங்க இங்க சும்மா கடையை பார்த்துட்டு இருந்தோம். நாங்க 3 பேர் தான் இருக்கோமே, எங்களை தாண்டி என்ன நடக்க போகுது?
ஆமாம் ஆமாம், இவளுங்க 3 பேர் அப்படியே பெரிய பயில்வானுங்க, யாராவது வந்து அப்படியே அடிச்சு போட்டுருவாளுங்க.
ஐயோ அம்மா, கூல் கூல் டவுன், அதான் வந்துட்டோம்ல.
ஏய் சரி, 3 பேரும் கிளம்புங்க, நம்ம போயிட்டு கூத்தாட்டம் பார்த்துட்டு வரலாம்.
என்னது கூத்தாட்டமா? எது வெடிய வெடிய கத்திட்டு இருப்பாங்களே அங்கேயா? ஐயோ நாங்க வரல.
ஆமாம் சித்தி, ரொம்ப போர் அடிக்கும்.
பிள்ளைங்களா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. அது ஒரு பாரம்பரியமான கலை, அதை போய் நீங்க பார்க்கணும். அப்பதான் உங்களுக்கு அவங்க எப்படி பண்றாங்க என்ன ஏதுன்னு தெரியும். பார்க்காமலே பிடிக்கலன்னு சொன்னா எப்படி? 24 மணி நேரமும் அந்த செல்போன்லேயே மூழ்கி இருக்கீங்க. அதை பார்த்தா கண்ணு தான் கெட்டு போகும். இந்த மாதிரி போய் அவங்க பண்ற கலைகள்லாம் பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சமாச்சும் ஒரு நாட்டுப்பற்று வரும். வாங்க போகலாம். நாட்டுப்புற கலைக்கும் நாட்டுப்பற்றுக்கும் என்ன சம்பந்தம் ஷாலு? என்ன ஷாலு பேசுறாங்க இவங்க?
அது தாண்டி எனக்கும் தெரியல, நம்ம வரத்துக்கு முன்னாடி ஏதோ பேசிட்டு வந்திருக்காங்க போல, நம்ம கரெக்டாக வந்து மாட்டிக்கிட்டோம். சரி வா, சும்மா போயிட்டு வந்துருவோம், போலனா அப்புறம் கரிச்சு கொட்டிட்டே இருப்பாங்க.
ஐயோ பெரியம்மா, ஃபோன்லனா எதுனா இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இப்போ நம்ம போனோம்னா அங்கே ரொம்ப போர் அடிக்கும். அவங்க பாட்டுன்னு கத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஏய் சாண்டி, அதான் கூப்பிடுறாங்கல்ல, வாடி சும்மா போயிட்டு வரலாம்.
ம் சரி போகலாம். எங்க நீங்களும் வரீங்களா?
ஐயோம்மா தாயே, நான் வரல. நீங்கள் போயிட்டு பார்த்துட்டு நல்லா கதை பேசிட்டு வாங்க. நான் காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலைக்கு கிளம்பணும். நான் போய் தூங்குறேன்.
ஆ சரிங்க.
டார்லிங் போலாமா? வா போலாம்.
ஐயோ கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? சிட்டியில் நல்லா பெரிய வேலையில இருக்குன்னு சொல்லி வச்சிருக்கேன், இந்த மாதிரி தெருவில் உட்காந்து கூத்த பார்க்க வரையான்னு கூப்பிடுற. நான் போறேன், நீ அமைதியா எங்கே போய் படு.
ஏன் டார்லிங் சிட்டியில் வேலை பார்த்தா தெரு கூத்து பார்க்க வரக்கூடாதா? நான் வரலன்னு உங்கள் வீட்டில் யாரும் கோச்சிக்க மாட்டாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் கோச்சிக்க மாட்டாங்க, நீ போய் இங்கே எங்கன்னா தூங்கு போ, சும்மா வந்து என் உயிரை வாங்காத.
சரி ஓகே டார்லிங், நீ சொன்னா ஓகே தான். நான் இங்கே இருக்கேன், நீ பத்திரமா பார்த்து போயிட்டு வா. தயவு செஞ்சு மூஞ்ச மாத்து, இப்படி வைக்காத.
அந்த ஈர வெங்காயம்லாம் எங்களுக்கு தெரியும், நீ மூடிட்டு போ.
ரொம்ப தான் ஓவரா பண்றா. என்ன பண்றது, போய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டோம். இதெல்லாம் சகிச்சுட்டு தான் போகணும். என்னைக்கு தான் இதெல்லாம் மாறுமோ? கடவுளே, நீ தான் என்னை காப்பாற்றணும்.
பசங்களா, இதுதான் தெருக்குத்து, அங்கே ஆடிட்டு இருக்காங்கல்ல கூத்து கட்டி, அதுதான் நாடகம்.
எனக்கு தெரிஞ்சு இதை ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க. என்ன நாடகம் ஓடிட்டு இருக்குன்னு தெரியலையே. எந்த கதையை நாடகமா நடிச்சிட்டு இருக்காங்க? எதை பத்தி நாடகம் நடிக்கிறாங்கன்னே தெரியாம நம்ம பார்க்க வந்துட்டோமா? வாவ் சூப்பர், நல்லா புரியும் போல.
ஆமாம், ரொம்ப போர் அடிக்கும்ல.
இப்போ சொல்லுங்க லலியக்கா, அங்க இருக்கிறப்போ நீங்க எதுவுமே வாயை திறக்காதீங்க.
நீ வேற ஏண்டி கவி, நானே எப்படா இங்கேருந்து போகணும்னு இருக்கேன். உங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க இதை பார்க்கணும்னு நினச்சிட்டு. சரி விடு, இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துட்டு போவாங்க. அதுக்குள்ளே யாராவது வருவாங்க, கதை பேசுவாங்க, அப்படியே டைம் பாஸ் ஆகிடும்.
லலியக்கா, மாமா வரலையா?
நோடா, மாமாலாம் வரல. மாமாக்கு இதெல்லாம் சுத்தமாக இன்ட்ரெஸ்டே இருக்காது. அவரு எப்பயுமே ஹாலிவுட் மூவிஸ் மட்டும் தான் பார்ப்பாரு. மோஸ்ட்லி தமிழ் மூவிஸ் கூட பார்க்க மாட்டாரு. அவரு இதெல்லாம் பார்க்க மாட்டாருடா. சாண்டி, திருவிழா பத்திரிக்கையில போடலையா இவங்க எதை பற்றி நாடகம் நடிக்கிறாங்கன்ட்டு? என்ன ஸ்டோரின்னு தெரிஞ்சாவது கொஞ்ச நேரம் உட்காந்து பார்க்கலாம். என்ன ஸ்டோரின்னு தெரியாம பார்க்கறதுக்கு ரொம்ப போர் அடிக்கும்ல.
அவங்க மகாபாரதம் பற்றி நடிச்சிட்டு இருக்காங்க.
ஓ அப்படியா தம்பி, நீ எப்போதுலேருந்து இங்கே இருக்க?
நான் இந்த நாடகம் ஸ்டார்ட் பண்ணும் போதுன்னே இங்கே தான் இருக்கேன் ஆன்ட்டி.
ஓ அப்படியாப்பா, சூப்பர்ப்பா. உன்ன மாதிரி இளைஞர்கள்லாம் இதை ஊக்குவிக்கணும்.
ஆமாம் ஆன்ட்டி, எனக்கு இதிலெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அதிகமாக. இந்த மாதிரி நாட்டுப்புற கலைகள், திருவிழாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏ பசங்களா, கேட்டிங்களா? இந்த பையனுக்கும் உங்களோட வயசு தான் இருக்கும். எவ்வளோ பொறுப்பாக பேசுகிறான் பத்தியா? நீங்களும் தான் இருக்கீங்களே, எந்த நேரமும் ஃபோனை பார்த்துக்கிட்டு.
தம்பி, நீ யார் வீட்டுக்குப்பா வந்திருக்க?
நான் பேச்சாத்தா பொண்ணு பவளக்கொடியோட பையன்.
ஓ, பவளக்கொடியோட பையனா நீ? பவளக்கொடிக்கு ரெண்டு பையன் இல்லை?
ம் ஆமாம் அத்தை. ஐயோ சாரி ஆன்ட்டி.
அட தம்பி பரவாயில்ல, நீ அத்தனை கூப்பிடு, அத்தை முறை தான் நாங்கள் உங்களுக்கு.
ஓ அப்படியா அத்தை, சரி அத்தை. நான் அவங்களோட ரெண்டாவது பையன்.
ஓ அப்படியாப்பா, சரி சரி. மூத்தவன் என்ன பண்ணுறான்?
அண்ணா இப்போ தான் காலேஜ் ஃபைனல் இயர் படிக்கிறான். நான் காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா தம்பி, என் பொண்ணு இந்த வருஷம் தான் காலேஜ் சேர போறா.
அப்படியா அத்தை, சரி அத்தை.
ஏன் தம்பி உங்கள் அம்மா வரலையோ திருவிழாக்கு?
நாளைக்கு வருவாங்க அத்தை. நாளைக்கு பால் குடம் இருக்குல்ல, நாளைக்கு தீச்சட்டி எடுப்பாங்க, நாளைக்கு வருவாங்க.
ஓ அப்படியாப்பா, சரிப்பா சரிப்பா.
ஆ சரி அத்தை, நான் கிளம்புறேன்.
சரிப்பா தம்பி, பார்த்து போ. எங்க அந்த ஃபோட்டோஸ் டெலீட் பண்ணிட்டீங்கல்ல?
ஐயோ அதால எந்த ப்ராப்ளமும் வராது, நான் பார்த்துக்கிறேன்.
என்ன ஃபோட்டோ ஷாலு? ஃபோட்டோவா? நானும் அப்படி எதுவும் சொல்லேக்கா. என்னாச்சு உங்களுக்கு? இங்கே சத்தத்தில் காது கேட்கலன்னு நினைக்கிறேன். அப்படியா? இல்லை ஏதோ ஃபோட்டோன்னு காதில் விழுந்துச்சு. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா. வாங்க வாங்க, நம்ம அதை கதையை பார்க்கலாம். திரும்புங்க, கதை பார்க்கலாம். அப்படியா, சரி சரி.
எங்க
ஆ சொல்லுங்க.
ஈவினிங் அந்த சாரியில் நீங்கள் சூப்பராக இருந்தீங்க. Very beautiful.
எங்க ஈவினிங் சாரியில நீங்க சூப்பரா இருந்தீங்க.
ஏய் ஏய், என்னடி வளர்ற?
ஆ, நானா உளறேன்? எல்லாம் கேட்டுச்சு கேட்டுச்சு.
ஏய் கவி, ப்ளீஸ் ப்ளீஸ், சும்மா இரு.
இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதோ ஒன்றும் எனக்கு தெரியல.
ப்ளீஸ் டி, சும்மா இருடி. யார் காலையாவது விழுந்து எதுனா நினைக்க போறாங்க. நான் எதுவுமே பேசல, அவன் தான் வந்து பேசினான்.
ம், சரி சரி, நான் எதையும் பார்க்கல.